நேரம் என்ன ஆகுது? ஃபோனை பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஆளையே காணும். அவள் மட்டும் போயிருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்களையும் கூட்டின்னு போயிட்டா. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் வீட்டில் இருந்தால் யாரும் இல்லை, தனியாக உட்காந்துன்னு இருக்கும்.
நான் சத்யக்கா பெரியப்பா வெளியவே உட்காந்துட்டாரு போல.
வாங்க மக்கா வாங்க. எங்கே அம்மாலாம் வரலையா? நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்காங்க. சோனிலா எங்கே?
அவங்களாம் பின்னாடி வராங்க பெரியப்பா, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் முன்னாடியே வந்துட்டோம்.
சரி சரி, வெயிட்டு ஏன் தலைமையிலேயே வச்சுருக்கீங்க? இறக்கி வைக்கட்டுமா?
இல்லை இல்லை பெரியப்பா, வெயிட் அவ்வளோ இல்லை, நாங்கள் இறக்கிறோம்.
ஏமாக்கா ரெண்டு பேர் மட்டும் தனியாக வந்தீங்க?
அம்மாலாம் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்கப்பா, நாங்கள் சீக்கிரம் நடந்து வந்துட்டோம்.
அப்படியா? உங்கள் அம்மா பின்ன ஆடியா செஞ்சு வரதுக்குள்ளேயே நேரம் ஆகிடும். சரி மக்கா போங்க, துணியெல்லாம் அம்மா வந்தால் காய வச்சுப்பா போங்க. இவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு நடந்து வந்தீங்களே டயர்டாக இருக்கும்.
சரிப்பா, நாங்கள் உள்ளே போகிறோம், வாங்க. நீங்கள் கூட வெயிலாக இருக்கீங்க, இங்கே உட்காந்துருக்கீங்க.
போங்க போங்க வரேன்.
நம்ம போகும்போது அப்பா வீட்டில் இருந்தார், இப்போ மாடை ஓட்டின்னு போயிட்டார் போல.
என்ன பூ மாதிரி அப்பா பார்க்குறியா? கொஞ்ச நேரம் ஆகுது மாடை ஓட்டின்னு போய்.
ஆமாம் பெரியப்பா, நாங்கள் போகும்போது இருந்தார், இதுக்குள்ளே போயிட்டார் போல. சரி பெரியப்பா, நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரி மக்கா. அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு வந்து கை வலிக்குது கால் வலிக்குது என்ன போகிறா. இந்த தண்ணி எந்த வராது இருக்குன்னு தெரியல. இந்த சாயங்காலம் என்னமோ குரூப் மீட்டிங் போட்டு பேசுகிறேன் நாங்கள் தண்ணிக்கு. அது என்ன பேசுவாங்களோ என்ன பண்ணுவாங்களோ தெரியல. போய் பார்க்கலாம் ஒரு எட்டு என்ன தான் பேசுகிறாங்கன்னு.
பாப்பாப்பா செம்ம வெயில் அடிக்குது, வீட்டு உள்ள கூட இருக்க முடியலை. மேலே கொஞ்சம் தண்ணியை ஊற்றினா சும்மா குளு குளுன்னு இருக்கும். தண்ணிக்கு எங்கே போகிறது? இந்த அண்ணா என்னமோ தண்ணி வேணும்னா பிடிச்சி கொண்டாரு, குடிக்கிறதுக்கு வேணா பிடிச்சிக்கலாம். பிடிச்சி வீட்டு மேலெல்லாம் ஊற்றணுன்னா எவ்வளோ தண்ணி செலவாகும். இந்த அண்ணா விட்டாலும் உமாக்கா எதனா சொன்னால் என்ன பண்ணுறது? வேணாம் அதெல்லாம். கொஞ்ச நேரம் வெளியே மரத்தடியில் உட்காந்தா ஜில்லுன்னு காற்று வருது, அதுவே போதும். வாட்டர் மெலன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்குன்னு பார்த்து ஒருத்தர் வாட்டர் மெலனை தந்தார். சரி வாங்கலான்னு பார்த்தா சம்மர் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ ரேட்டை சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பழம் சின்னதாக குட்டியாக இருந்தாலும் 100 ரூபான்னு சொன்னாங்க. வாங்கிறதுக்கு மனசே இல்லை. பரவாயில்ல, பழத்துக்கு அவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கினதுக்கு ஒன்றும் வீணாக போகலை. பழம் அருமையாக இருக்குது சாப்பிட.
குட்டி பால கவனமாக பிடிக்கணும், மேலே பட போது என்ன?
ஓகே டாடி, போடுங்க. பிடிச்சிட்டேன், இப்போ நான் போடுறேன்.
பரவாயில்லையே பிங்கி குட்டி டேடியை விட நல்லாவே போடுறீங்களே.
ஸ்கூலில் பால் விளையாடெல்லாம் நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்களே, இது மட்டும் இல்லை நிறைய விளையாட்டுலாம் சொல்லி தராங்க டாடி.
அப்படியா? Okay okay. Uma கடகடன்னு நடை, அடி மேலே அடிய வைக்காத, வெயில் மண்டையை பொழக்குது.
சின்ன பொண்ணு போயிட்டு தானே இருக்கா? என்ன யாரோ கொரட்டை விட்டு தூங்குற மாதிரி சவுண்ட் கேட்குதே, இது என்ன வீடா யாரன்னா தூங்குறதுக்கு? இங்கே போய் யாரு தூங்குவாங்க? என்ன சோனி, நடை போகலாம் கடகடன்னு, வெயில் அடிக்குது. உங்கள் அப்பா வேறு ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுன்னு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டாக போனால் அவ்வளோதான், எனக்கு தான் வேணும் திட்டு. அம்மா அது இல்லைம்மா, யாரோ கொரட்டை விடுற மாதிரி சவுண்டு கேட்குது. எனக்கு மட்டும் தான் கேட்குதா இல்லை உனக்கு கூட கேட்குதா? கொரட்டை சவுண்டு கேட்குதா? எனக்கு எல்லாம் எதுவும் கேட்கல. இத்தனை பேர் போகிறாங்க, அவங்க யாருக்கும் கேட்காத உனக்கு கேட்குது. காட்டு சைடில் கரடி கிரடி எதனா தூங்கிட்டு இருக்க போது அமைதியாக வேலையை பார்த்துட்டு போ. ஐயோ கரடிலாம் இருக்குமா? அப்போனா வாங்கம்மா போயிடலாம் கடகடன்னு எல்லாரும் போயிட்டாங்க போல.
நட நட, சத்யாலாம் வீடை போய் சேர்ந்துருப்பா எப்பயோ. நம்ம போகலாம். போகலாமா? போகலாம் இருங்க. என்ன சீதாக்கா வீடு வந்தோடனே திரும்பிட்டீங்க போல. ஆமாம்மா, நான் இப்படியே போயிடுறேன். என்னக்கா கடைக்கா வீட்டுக்கா? ஆமாம்மா, துணியெல்லாம் போய் வீட்டில் காய வச்சுட்டு வீட்டில் இருக்கிற ஒன்று ரெண்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் கடைக்கு போகணும். சரிம்மா, நான் கிளம்புறேன். சரிங்கக்கா, கிளம்புங்க கிளம்புங்க. டிக்கெட்டு காலி காலியாக வேண்டியதா இனிமேல். இந்த குழாவை போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு போடாது இருக்கட்டும், மண்டையை போட வேண்டியதுதான் நம்ம போய்.
சரிக்கா, அப்போ நாங்கள் இப்படியே கிளம்புறோம் என்ன?
சின்ன பொண்ணு, காலையில் ரெண்டு பேரும் சீக்கிரமாக வந்து சேருங்க. இட்லி கடை வேலையெல்லாம் செய்யறதுக்கு லேட்டாக வர பாருங்க என்ன. எல்லாம் டைமுக்கு வந்துடும், நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, நாங்கள் கிளம்புறோம், பாய். சரி சரி, டைமுக்கு வந்துருவன்ட்டு லேட்டாக வந்தீங்க அப்புறம் உங்களை தான் கிளம்புங்க. பாய். பாய்க்கா.
Tata, bye bye, see you.
இந்த மனுஷன் மாடை ஓட்டின்னு போயிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம் நம்ம. காலங்காத்தால எப்படி அடிக்குது பாரு வெயில். இன்னும் கொஞ்சம் வெயில் காலம் வந்துச்சுன்னா வெளியே கூட தலையை காட்ட முடியாது போல போ. ஆமா ஆமாக்கா, செம்மையாக தான் அடிக்குது வெயில். கொஞ்சமான வெயிலா காயுது காலங்காத்தால. பரவாயில்லையே, இடம்லாம் க்ளீனாக இருக்குது. சாமியெல்லாம் வாரி கொட்டாங்களா? பூ மாதிரி செஞ்சாலா? அதான் செஞ்சிருப்பா. எடுத்துன்னு வந்த துணியை இங்கேயே வச்சுட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காளுங்க பாரு. துணியை காய வச்சிருந்தா என்ன கொஞ்சம் காத்தாடி இருக்காதா? அக்கா, அடிக்கிற வெயிலுக்கு துணி எப்படி இருந்தாலும் காத்தாரும் போ, நம்மளே காய வச்சுக்கலாம். பிள்ளைங்க உட்காந்து வச்சாங்க, இதுவே போதும். ஆட்டோ துணியெல்லாம் துவைச்சாலுங்க. ஆமா, இவளுங்களை கூட்டின்னு போனதுக்கு சோப்பு தான் தண்டம். துணியை துவைக்கிறன்ற பேர்ல ரெண்டு சோப்பு ஃபுல்லாக காலி பண்ணிட்டாளுங்க. இவளுங்களை துணியை துவைக்க விட்டதுக்கு சோப்பு தான் தண்டம் போ. ஆமாம், வேலை செஞ்சாலும் எதனா குறை சொல்ல வேண்டியது. அதனால தான் வேலையே செய்கிறது கிடையாது. வேலை செஞ்சால் இது காலி ஆயிடுச்சு அது காலி ஆயிடுச்சுன்னு வேண்டியது. உனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீ அப்படி வேலை செய்கிற. எங்களுக்கு என்ன அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது? எங்களுக்கு தெரிஞ்ச வேலையை தான் செய்ய முடியும். அதுக்குள்ளே சோப்பு காலி ஆயிடுச்சு, இது காலி ஆயிடுச்சு, அது காலி ஆயிடுச்சுன்னு 1008 குறை. அதில் போ, எப்படின்னா குறைய சொல்லிங்கடு, நான் கிளம்புறேன். ஏன் என்ன மாதிரி பேசிட்டு போகிற பற்றி அதுனா வாய் பெரிய எது திட்டினாலும் அமைதியாக வாங்கிக்கிறா. இவருக்கு தான் இவளுக்கு தான் இவ்வளோ வாய் இருக்கா. ரெண்டு பிள்ளையும் ஒரே மாதிரியா இருக்கும். ஒன்று இப்படி இருந்தால் ஒன்று அப்படி தான் இருக்க செய்யும். சரி விடு, வந்து துணியெல்லாம் துவைச்சாங்களா சும்மா திட்டிட்டு இருக்காத போ. ஆமா, அவனா இது ஒன்று சொல்லிடு. சும்மா இருந்தா நான் என் கிட்ட பாரு, சும்மா இல்லாத தானே திட்டுறேன். ஒரே போர் அடிக்குது. இந்த உமா கண்டா எதனா கதை பேசிட்டு கொஞ்சம் ஜாலியான இருக்கும். அந்த அக்காவும் காணுமே, எங்கே தான் போனாங்களோ இன்னும் வரல. நம்மளுக்கு 1000 வேலை. இந்த ஃபாத்திமா பேர் உண்டை ஆளாக ஜாலியாக தின்னுட்டு தின்னுட்டு உட்காந்து கிடக்குது. நம்மளுக்கு ஏந்ததுலேருந்து படுக்கிற வரையும் வேலை செய்யறதுக்கே கரெக்டாக இருக்குது. இவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்கப்பா. என்ன உமாக்கா எப்போ வந்தீங்க? ஆ இப்போ தான் வந்தம்மா. நீ என்ன ஜாலியாக உட்காந்துட்ட போல. ஆமாம் ஆமாம், இப்போ தான் உங்கள் வீட்டில் குழவெல்லாம் போட்டு முடித்தாங்க. சரி அதான் சும்மா இப்படியே உட்காரலான்னு உட்காந்தேன். ஏன் குழா போட்டு முடிச்சிட்டாங்களா? நான் பார்க்கவே இல்லையே. இரு இரு பார்த்துட்டு வரேன். நம்ம கண்ணை நம்மளால நம்பவே முடியலையே. எப்படி பரவாயில்ல, ஒரு மாதமாக கேட்டுட்டு இருந்தோம், 2 வாரமாக. இப்போ அப்பனால ஒரு வழியாக போட்டு முடிச்சிட்டாரு. ஒரே ஜாலி தான். இதுக்கு மேலே காசு பணம் துட்டு மணி மணி போட்டு வந்த மேடையில் தலை மேலே. ஐயோ ரொம்ப சந்தோஷத்தில் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டோம். இந்த ஃபாத்திமா வேற உட்காந்துருக்காளே, சமாளிப்போம். என்ன உமாக்கா ஒரே ஜாலி தான் போல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபாத்திமா, இந்த துணியை துவைச்சி எத்தாரத்துங்களே போதும் போதும் ஆயிடுச்சு. இதே மாதிரி எத்தனை நாள் துவைக்கிறதுன்னு நினச்சி கஷ்டப்பட்டுட்டே வந்தேன். நல்ல வேலை குழவை பார்த்தவொடனே சந்தோஷத்தில் என்ன அறியாமல் நானே டான்ஸ் ஆடிட்டேன். அப்படியாக்கா, சரி சரிக்கா. இந்த தண்ணியை கூட காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த துணியை துவைக்கிற போராட்டம் இருக்கே எப்பா, பெரிய போராட்டம். நடந்து போய் வரத்துக்குள்ளே கை காலெல்லாம் வலி ஏற்றுக்குச்சு. உனக்கு எந்த கவலையும் இல்லை, ஜாலியாக உட்காந்துன்னு இருக்க. ஒரு ஆள் துணியை துவைச்சிட்டு தண்ணியெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு அதே மாதிரி நான் பண்ண முடியுமா? ஒரு ஆள் பண்ணுறதை 4 பேர் வீட்டில் பண்ண முடியுமா?
ஆமாக்கா ஆமாக்கா. சரி ஃபாத்திமா, எனக்கு வேலை இருக்குது, துணி எல்லாத்தையுமே காய வச்சுட்டு சாப்பாடை வேற செய்யணும் மத்தியானத்துக்கு. ஆ சரிக்கா.
வந்ததும் துணியை காய போட்டு மறுபடியும் மத்தியானம் சாப்பாடை செய்யணும், அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்ட்டு பிள்ளைங்களாண்ட கத்திட்டு இருக்கா. இப்படின்னா போட்டோம் வந்து வெளியே உட்காந்துட்டோம் நம்ம. அங்கே இருந்தால் அதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்கன்னா எதனா ஒரு கற்று கத்துவா. சாப்பாடு செஞ்சுட்டு குரலை கொடுத்தா உள்ளே போகணும். அதுவும் பிங்கி இதுக்கு மேலே டேடியால் முடியாது.
அடி அப்போ கூட பார்த்தீங்களா, நீங்கள் தான் டயர்ட் ஆயிட்டீங்க, நான் டயர்டே ஆகல, நான் இன்னும் எனர்ஜியாக தான் இருக்கேன்.
என் பிங்கி குட்டி உண்மையாகவே ஸ்ட்ராங்கான கேர்ள் தான், டயர்டே ஆகலை. டேடி தான் டயர்ட் ஆகிட்டேன். போதுமா?
டாடி உண்மையாகவே நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேர்ள் தான் இல்லை? என்னங்க?
இருக்க அங்கே இருக்க இங்கே இருக்கன்னு அவன் என்னங்கன்ட்டு குழவை பார்த்ததும் உமாக்கு சந்தோஷம் தாங்க முடியலை போல, மரியாதைலாம் தானாக வருதே.
பரவாயில்லைங்க, இன்றைக்கும் இதே மாதிரி பொய்யை சொல்லி ஏமாத்திடுவீங்கன்னு நினச்சேன். நல்ல வேலை குழாவை போட்டுட்டீங்க. நம்ம வேலை நீங்கள் இன்றைக்கி போடுவீங்கன்ட்டு நான் குழாவை.
நான் நீ சொன்னதுலேருந்து அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன் உமா, அவங்க தான் வேலை இருக்குது வரலன்னாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக வந்துடுறேன்னாங்க. நானும் ஃப்ரெஷர் பண்ணிகிட்டே இருந்தேன், வந்து போட்டாங்க. போதுமா?
ஏங்க உண்மையாகவே நான் உங்களை நம்பவே இல்லை, ரொம்ப தேங்க்ஸுங்க. நீ வேணா போய் சொல்ல, டாடிலாம் இது வரையும் பொய்யே சொன்னது கிடையாது தெரியுமா? நீ டாடி சொன்னா நம்பவே மாட்டேன்ற, நீ ஏன்டா இப்படி இருக்கியே தெரியல. அதெல்லாம் இங்கேருந்து காலி பண்ணி இடத்த நீ மத்தியானத்துக்கு சாப்பாடெல்லாம் செய்யணுவா, மம்மிக்கு ஹெல்ப் பண்ணுவா, டாடிக்கு உடனே வந்துடுவா சப்போர்ட் பண்ண. என்ன ஹெல்ப் பண்ணட்டும் சொல்லு நீங்களே. நீ உன் டாடியும் அமைதியாக இருந்தாவே அதுவே எனக்கு பெரிய ஹெல்ப் தான். ஓகே ஓகே, போய் கிச்சனில் வேலையை பாருங்க, நாங்கள் இங்கேயே அமைதியாக இருக்கோம். அப்போனா இடத்த காலி பண்ண வேண்டியது நாங்கள் இல்லை, நீங்கள் தான். சரி சரிம்மா, நீங்கள் இங்கே இருங்க, நானே இடத்த காலி பண்ணுறேன்.
ரொம்ப நேரம் தூங்கிட்டோமா? பரவாயில்ல, தூங்குதே தூங்கிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
எங்கள் வீட்டுக்கு வெளியே தான் இருக்க, சீக்கிரமா வாடா. என்னடா விஷயம், சீக்கிரமா வா. இவன் வேற என்னன்னு சொல்லுடானா வாடா, அப்பதான் சொல்லுவான்றான். என்னத்த சொல்ல போறானோ. டேய் என்னடா விஷயம், இப்போதான்டா அங்கே இங்கன்னு சுற்றிட்டு வந்தோம். இந்த அஜயை கூட்டி போனா அவன் அவங்க அம்மா மாட்டிக்கினா பாவம் அடி வாங்குறானா என்னன்னு தெரியல. இப்போ நீயா என்ன சொல்லு. டேய் ஒன்றும் இல்லைடா, நான் இந்த ஆற்று சைடு போனேன், உங்கள் அப்பாவை பார்த்தேன். ஏய் அவர் மாடு மேய்ச்சின்னு இருப்பார், அதை சொல்கிறதுக்காக கூப்பிட்டேன். நீ வேறடா. நானே இப்போதான் எங்கள் அம்மா ஏதோ கறி மீனுன்னு செம்ம வாசனை வந்துச்சு எங்கள் வீட்டில் உள்ளே போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஃபோனை பண்ணிட்டே. டேய் அது இல்லைடா, மாடும் இல்லை ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா விட்டுட்டு தூங்கி நிற்கிறாரா, பக்கத்தில் ஒரு ஆளும் இல்லை, ஈ காக்கா ஒன்றும் கிடையாது. உங்கள் அப்பா அங்கே பத்துன்னு தூங்கி நிற்கிறாரு, அதான் எதனா சண்டையா நான் கேட்கலான்ட்டு வந்தேன். என்னடா சொல்கிறேன்? எங்கள் அப்பா மாடு ஓட்டின்னு போனாரே, அப்பயே நினச்சேன் ஓட்டி போய் விட்டு இந்த மாதிரி தான் எங்கன்னா தூங்கின்னு இருப்பாருன்ட்டு. எங்கள் அம்மா கிட்ட சொன்னால் நம்பவே மாட்டேன்றாங்க. நான் எனக்கு சப்பத்துலேருந்தே எங்கள் அப்பா மேலே ஒரு சந்தேகம், மாடு ஓட்டுறதுல மட்டும் இவ்வளோ சின்சியராகிறே, ஆரம்பத்துல நீ எந்த வேலை சொன்னாலும் என்னால் முடியாது கிடையாதுன்னு. இந்த மாடு மேய்க்கிறது மட்டும் டெய்லியும் போயிடுறாருடா. எனக்கு அப்பத்துலேருந்தே ஒரு சந்தேகம், எங்கள் அம்மா தான் நம்பலை. எங்கடா தூங்கியிருந்தாரு சொல்கிறா சீக்கிரம். அந்த ஆற்றுக்கு போகணுமே, அந்த வழிதான்டா.
ஏய், நான் கூட அந்த சைடு தானே வந்தேன். நான் எப்படி பார்க்காத விட்டேன்? இந்த அஜய் பையன் எங்கள் அம்மா திட்டிட்டாங்க, அடிக்க போறாங்கன்ட்டு பயந்துனே போனான். அவன் பின்னாடியே நான் ஸ்பீடாக போயிட்டேன். சரி, நான் பார்த்துருந்தா அப்பயே எங்கள் அப்பாவை மாட்டி விட்டுப்பேன். சரி வாடா, சீக்கிரமா போகலாம். வா போகலாம் சீக்கிரம். இப்போ எங்கள் அம்மா கூட்டின்னு போனால் அதுக்குள்ளே எங்கள் அப்பா ஏந்துங்கன்னா எனக்கு தான் அடி விழும். இப்போ என்ன பண்ணுறது? நான் போன உடனே என் ஃபோனை எடுத்து போய் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோலாம் இல்லை, வீடியோ எடுக்கணும். வீடியோ எடுத்து போய் எங்கள் அம்மாட்ட காட்டி எங்கள் அப்பாவை மாட்டி விடணும். அதுதான் என்னோட வேலை. சரி சரி, நீங்கள் பேச தோணி உங்கள் அப்பா தூங்கினதுலேருந்து தூக்கத்துலேருந்து ஏந்து கூட போயிடுவாரு. வா சீக்கிரமாக போகலாம் நம்ம. ஆமாடா, கடகடன்னு போகலாம் வா.
ரொம்ப நேரம் தூங்கிட்டோமா? பரவாயில்ல, தூங்குதே தூங்கிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கண்டினியூவை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.